ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவாதி தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது நானே என்ற ஒரு வார்த்தையை குறித்து பேச போகிறேன். நானே, அது என்ன நானே? நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் என்னை யார் காப்பாற்றுவார், எனக்கு ஆறுதல் யார் தருவார், என்னுடைய பசியை யார் யார் ஆற்றுவார், என்னுடைய வியாதிக்கு யார் மருந்து கொடுப்பார், அதாவது நிரந்தரமான மருந்து, என்னுடைய இருதயத்தின் பாரத்திற்கு யார் என என்னை தேற்றக்கூடும் என்ற அநேக கேள்விகள் நமக்கு உண்டாகும். அநேக சோர்வுற்ற நேரங்களில் யார் எனக்காக இருக்கிறார், யார் என்னோட நிற்பாங்க, எனக்கு சுத்தியும் யாருமே எனக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நினைவுகள் நம்மை அநேக நேரங்களில் அச்சுறுத்தக்கூடும். அந்த நேரங்களில் நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நானே என்று சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்ப்போம். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்திலே ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். அதாவது ஜீவ அப்பம் நானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நானே என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு பார்ப்போம். நானே ஜீவ அப்பம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் பசியோடு இருக்கும் நேரத்திலே மாம்சத்திற்குரிய பசி மாத்திரமல்ல, அதாவது நம்முடைய ஆவிக்குரிய பசியும், ஆவிக்குரிய பசியும் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஆண்டவருக்குள் ஆண்டவருக்குண்டான வாழ்விலே ஆண்டவர் மீது தாகமும் பசியும் கொண்டிருந்த ஒரு வாழ்க்கையை நாம் ஆவிக்குரிய பசி என்று சொல்லலாம். ஆவிக்குரிய பசினாலும் சரி, உலகத்தில் வாழும் பொழுது நாம் இந்த சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சரீரத்திற்குரிய தேவைகளும் சரி, சரீரத்திற்குரிய பசிக்கும் சரி, ஆண்டவர் அதற்கு பதில் தருகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு போஜனம் தருகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட வெறுமையான பசியான நேரத்திலும் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். என்னை நடத்துறதுக்கு யார் இருக்கா? என்னை நடத்துறதுக்கு எனக்கு அப்பா இருக்காங்களா? இல்லை எனக்கு அம்மா இருக்காங்களா? இல்லை உறவினர்கள் இருக்காங்களா? இல்லை கூட பிறந்தவங்க இருக்காங்களா? இல்லை ஒரு நல்ல நண்பன் தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில் திக்கற்றவர்களாய் நம்மளை நம்மளே ரொம்ப தாழ்த்தி கொள்வோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, எதை குறிச்சும் கவலைப்படாதப்பா, நானே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளின் சத்தத்தை அறிந்திருக்கிறார். நல்லா கவனிங்களேன், நல்ல மேய்ப்பனுக்கு he knows very well about his sheep. அவருடைய ஆட்டு மந்தையை குறித்து அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு ஆட்டை குறித்து நல்லா அறிந்திருக்கிற ஒரு மேய்ப்பன் ஆட்டை விட விசேஷமான நம்மை குறித்து அறிந்திருக்கிறது எவ்வளவோ நிச்சயம் அல்லவா? ஸோ நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன். என்னுடைய வாழ்க்கை எப்படி ஆக போதோ, எப்படி முடிய போதோ, இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சி பயப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு நல்ல மேய்ப்பனாக இருந்து உன்னை நடத்துவேன், உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பேன் அப்படிலாம் ஆண்டவர் வசனங்கள் சொல்லியிருக்கிறார். நம்ம எது கவலைப்படணும்?
அதே போல யோவான் புஸ்தகத்திலே பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அநேக நேரங்களில் நாம் பாதை தெரியாமல் தவிக்கிறோம், என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அநேக வழி மாறிய ஆடுகளைப் போல நாம் திரு திருவென்று முழித்து கொண்டு அலைகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நான் காட்டுகிற வழியிலே நீ நடக்கும் பொழுது உனக்கு சத்தியம், அதாவது உண்மையாய் உண்மையாய் உன்னை சூழ்ந்திருப்பேன். உனக்கு எப்பொழுதும் நீ நேர்மையாக வாழ உனக்கு தேவையான திராணியை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஜீவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மரணம் உனக்கு சூழ்வதில்லை. நீ என்னுடைய வாழ் என்னுடைய பாதையிலே நீ நடக்கும் பொழுது உனக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஸோ ஆண்டவர் இந்த இடத்துல மூன்று வகையாக நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நாம் பசியோடு வாடுகிற நேரத்தில் அவர் நமக்கு ஜீவ அப்பமாக வருகிறார். நாம் நமக்கு யாரும் இல்லை, நம்மை நடத்துவதற்கு யாரும் இல்லை, நாம் ஒரு அனாதை என்று நாம் நம்மளை தாழ்த்தி நினைக்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், நானே உனக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதே போல இறுதியாக நாம் வழி தெரியாமல், திசை தெரியாமல், சத்தியம் புரியாமல், உண்மை புரியாமல், ஜீவனற்ற ஒரு மரணத்திற்கு ஏதுவான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், என்னுடைய அருமையான மகனே, மகளே, நீ கவலைப்படாதே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ கண்களை மூடி இந்த நேரத்தில் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படியே நீரே வழியும் ஜீ ஆண்டவரே, நீர் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னீர். நானே நல்ல மேய்ப்பன் என்று சொன்னீர். நானே ஜீவ அப்பம் என்று சொன்னீர். இந்த வார்த்தைகளின்படியாய் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் தேவன் நிறைவாய் அவர்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால எல்லா தனிமை உணர்வுகளும், எல்லா பசிதாக நிலைமைகளும், அப்பா எல்லா திக்கற்ற நிலைமைகளும் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நிரப்பி அவரை நிறைவாய் உங்களோடு இருந்து வழிநடத்துவார். ஆமென். May God bless you.